அடுத்தது அவரே தான் கேட்கிறாரு. ஒரு கே ஒரு கடிதத்துல தான், ஒரு கடிதத்துல ஒரு கேள்வினாலும் அது மரியாசு மா மஸ்தானுக்காக நம்ம சிறப்பு அந்தஸ்து கொடுத்துக்குருவோம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, வசதி படைத்த சில நபர்கள், பிராக்கெட்ல ஆண்கள், வரதட்சணை அதிகமாக வாங்கி ஆடம்பரமான முறையில் திருமணம் மற்ற காரியங்கள் செய்கின்றனர். மேலும் வசதி குறைவான ஏழைகளிடம் ஏழைகள் கடன் வாங்கி திருமணம் செய்கின்றனர். இவர்களை என்ன செய்வது? மேலும் பள்ளிவாசல் மண்டபங்களில் வந்து இது மாதிரி செய்யறாங்கன்னு கேட்டுட்டு, இதுல வந்து இதெல்லாம் செய்யலாமா, இது விலகி கொள்ளலாமா, உறவினர்கள் நண்பர்களை விட்டு விலகி கொள்ளலாமான்னு கேட்கிறார். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். அதாவது Islam த்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பல நிபந்தனைகளை Islam போடுகிறது. அதுல முக்கியமான நிபந்தனை என்னன்னு கேட்டா, ஆண்கள் வந்து பெண்களுக்கு மகர் கொடுக்கணும், பெண்கள்கிட்ட ஆண்கள் எதுவும் கேட்கக்கூடாது, பெண்களுக்கு தான் ஆண்கள் கொடுக்கணும்னு சொல்லி Quran ல தெளிவான கட்டளை இருக்கிறது. ஆத்து நிசா சதுகாத்திகின்ற நிகழா, பெண்களுக்கு அவருடைய மகர் தொகையை மனமும் வந்து வழங்கி விடுங்கள். இப்படிதான் Quran நம்ம கட்டளை இடுகிறது. இந்த கட்டளையை அலட்சியப்படுத்துற விதமாக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பெண் வீட்டார்ட்ட போய் டௌரி வாங்குறாங்க, பணமா வாங்குறாங்க, நகைய வாங்குறாங்க, ரொக்கமா வாங்குறாங்க, கடனை வாங்குறாங்க, விசா வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, இன்னும் பல தட்டுமுட்டு சாமான்ல இருந்து எல்லாமே என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க. இதனால இவ்வளவு பெரிய அநியாயம் பண்றாங்களே, அதுலயும் பள்ளிவாசல்ல வச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்யறாங்களே, இதுல நாங்க போகலாமா அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி வந்து ஆடம்பரமா வேற கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் எப்படி இருக்கணும்? ரொம்ப எளிமையா இருக்கணும். எளிமையான திருமணம் தான் பரக்கத்தான திருமணம். அல்லாஹ்வுடைய மறைமுகமான ஒரு அருள் நம் மீது கொட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் கல்யாணத்தை என்ன செய்யணும்? எவ்வளவு குறைந்த பட்ஜெட்டில் செய்ய முடியுமோ அவ்வளவு குறைந்த பட்ஜெட்டில் செய்யணும். அப்ப கல்யாணத்தை முறையா செய்யறதா இருந்தா அதுக்கு ஒரு மண்டபம் வேணுமா? அதுக்கு ஒரு பத்திரிகை அடிக்கணுமா? அதுக்கு ஆடல், அதுக்கு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடுகள்லாம் முஸ்லீம்லாம் செய்யணுமா? இல்ல, ரொம்ப சிம்பிளா நடந்திருக்கு கல்யாணங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உற்ற தோழராக இருந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற ஒரு சஹாபி, அவர் ரொம்ப நெருக்கமான ஒரு தோழர், மிகச்சிறந்த பத்து தோழர்கள் அவர் ஒரு ஆளு. அவர் கல்யாணத்துக்கு ரசூலுல்லாஹ்வை கூப்பிடல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை. பிறகு விசாரிச்சு தான் தெரிஞ்சுக்கிறாங்க, என்னப்பா அப்துர் ரஹ்மான் ஒரு மாதிரியா வாசம் மனமுமா வர்றியா, என்ன விஷயம்னு கேட்கும் பொழுதுதான் அவர் கல்யாணம் ஆன செய்தியே சொல்றாரு. அப்ப திருமணம்ங்கிறது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லாமே நடத்தி இருக்கிறாங்கன்னு கேட்டா அந்த சமூகத்தில் எப்படிப்பட்ட ஒரு புரட்சியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டாக்கி இருக்கிறாங்க. திருமணங்கிறது எப்பவும் லேசானதா இருக்கணும், கஷ்டமா இருக்கக்கூடாது. பணக்காரன் ஏதாவது செஞ்சுட்டு போயிருவான், ஏழையும் அது மாதிரி செய்ய ஆசைப்படுறானா இல்லையா, கடன் வாங்குறானா இல்லையா, வட்டிக்கு வாங்குறானா இல்லையா, பிச்சை எடுக்கிறானா இல்லையா, ஊர் ஊரா போய், இதுக்கெல்லாம் யாரு காரணம்? வசதி உள்ளவன் அது மாதிரி செஞ்சு காட்டும் பொழுது அதுல ஒரு பத்து பெர்சன்டாவது நான் செய்யணுமே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு ஏழையும் தள்ளப்படுகிறான். அப்ப அதெல்லாம் ஒழியணும் என்று சொன்னா வரதட்சணையும் ஒழிக்கப்பட வேண்டும். திருமணம்ங்கிறது ரொம்ப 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 குறைந்த செலவில, சும்மா இருக்கிற பத்து பேரை வைத்து செய்யற அளவுக்கு சாதாரணமா ஆகிவிட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட், திருமணங்கிற ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம் தான். இந்த வாழ்க்கை ஒப்பந்தம் எத்தனை ஒப்பந்தங்கள் வாழ்க்கையில செய்யறமே, அதுக்கெல்லாம் பத்திரிகை அடிச்சு விழா கொண்டாடியா செஞ்சிட்டு இருக்கிறோம். ஒரு வீடு வாங்க போறோம்னா பத்து சொந்தக்காரன் வேணா சொல்லி என்ன செய்வோம், அந்த வீட்டை நான் வாங்குறேன் நான் விற்கிறேன்னு அக்ரிமெண்ட் போடுவோம். அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் தான் கல்யாணம்ங்கிறது. இதுக்கு போயிட்டு பயங்கரமான வாழ்க்கையில பயங்கரமான அப்படின்னு தத்துவங்கள்லாம் சொல்லி அதுக்காக வேண்டி கொடுத்து என்ன செய்யறத, ஒரு மனுஷனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிறதுக்கு பதிலா அவனை நடுத்தர கொண்டா நிப்பாட்டுறதான் கல்யாணம். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, திருமணம்ங்கிற வந்துச்சுன்னு சொன்னா ஒண்ணு பொண்ணு வீட்டுக்காரன் சந்திக்க வந்துருவான், இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் சந்திக்க வருவான். இதுக்கு இதுக்கு பேர் இதான் கல்யாணம். கல்யாணம்னா நாளை நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருங்க, கடன் இல்லாம இருங்க, யார் உன்னை நாலு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்காத அளவுக்கு நடந்துக்கிறீங்க, அதான கல்யாணம். அப்ப அந்த மாதிரி இல்லாம பண்றாங்க. இவருடைய கேள்வி என்னன்னு கேட்டா, ஆடம்பர திருமணங்களுக்கு நம்ம போகலாமா, வரதட்சணை வாங்கி நடத்துற திருமணத்துல கலந்து கொள்ளலாமான்னு கேட்கிறாரு. கலந்து கொள்ள கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த வசனத்திலேயே தெளிவா இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகிற ஒரு சபைக்கு சென்றால், அல்லாஹ்வுடைய வசனங்கள் நிராகரிக்கப்படுகிற ஒரு சபையை கண்டால் அவங்களோட உட்காராதீங்க, உட்கார்ந்தா நீங்களும் அவங்களும் ஒண்ணு அப்படின்னு அல்லாஹ் வந்து கணக்குல எடுத்துருவான். இதுக்கு பயந்து நீங்க என்ன செய்யணும், டௌரி வாங்குறாங்கன்னு தெரிஞ்சா போக மாட்டேன்னு, அதெல்லாம் உட்கார மாட்டேன். அதே மாதிரி ஆடம்பரம், பயங்கரமான லைஃப் சீரியல் விளக்கு என்ன அது என்ன இது என்னன்னு சொல்லி பொருளாதாரத்தை வீண் விரயம் பண்ணி ஒரு மண்டபத்துக்கு அவர்கள் செலவழிக்கிற காசை ஏழு குமர கரையேத்தலாம், அவ்வளவுக்கு அநியாயம் பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு பத்திரிகைக்கு அடிக்கிற அந்த அந்த காசு ஒரு அஞ்சு பேர் வயிறார சாப்பிடலாம். அவ்வளவு பெரிய தொகை என்ன செய்யறாங்க, ஒரு அட்டை கல்யாண பத்திரிகைக்காக வேண்டி அடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறோம். இப்படி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அரபு நாட்டுல சிரமப்பட்டு வேலை, அதாவது ரொம்ப பாலைவனத்து வெயில்ல கடந்து காஞ்சி போய் மனைவி மக்கள்லாம் விட்டுட்டு வந்து இப்படி சம்பாதிக்கிற ஒரு பணத்தை அநியாயமா பாழாக்குறோம். இந்த மாதிரியான கல்யாணங்களை என்ன செய்யணும், வெறுக்கணும். எல்லாரும் வெறுத்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நம்ம நடத்தினால்தான் இது ஒழியும். நம்ம பாட்டுக்கு நாங்க வரதட்சணை வாங்கலன்னு உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா அவனுக்கு கிரேடு தான், அந்தஸ்து தான் நினைக்கிறான். வரதட்சணை வாங்கினா ஒருத்தன் வரமாட்டான், நல்ல மக்கள் வரமாட்டாங்க, நல்ல உங்களுடைய துவா கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்க உண்டாக்கினீர்களே ஆனால் ஒவ்வொருத்தனா என்ன செய்வான், ஆஹா வரதட்சணை வாங்கினா தொழுகையாளிகள்லாம் வரமாட்டாங்க, ஆடம்பரமா பண்ணுனா நல்ல மக்கள்லாம் வரமாட்டாங்க, குடிகாரன் பொறுக்கி இவன் தான் வருவான், இவங்க வந்து பிரார்த்தனை பண்ணி ஏதாவது பலிக்குமா, அல்லாஹ் ஏத்துக்கிடுவானா, நல்ல மக்களுடைய துவா நமக்கு வேணுமே அப்படின்னு நீங்க உண்மையாக ஆசைப்படுற அளவுக்கு செய்யறதா இருந்தால் நல்ல உங்க என்ன செய்யுங்க, இதை புறக்கணிங்க. உங்க சொந்தத்திலே கல்யாணம் வந்தாலும் சரி, உங்க குடும்பத்திலே சேர்ந்த கல்யாணமா இருந்தாலும் சரி, ஆடம்பரம் வரதட்சணை இருந்துச்சுன்னு சொன்னா இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதுல கலந்து கொள்ள மாட்டோம், இதை நாங்கள் புறக்கணிப்போம்னு சொல்லி நீங்க செஞ்சா அதான் உங்கள் மீது உள்ள கடமை. செய்ய தவறினால் அந்த லிஸ்ட்ல அல்லாஹ் உங்களை வச்சிருவான். அதனால வந்து இதையும் உங்களுக்கு நாங்க பதிவு செய்ய விரும்புவோம்.